ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட ஆதியாகம புத்தகம் 2வது அதிகாரம் 19வது வசனம். தேவனாகிய கர்த்தர் வெளியின் சகலவித மிருகங்களையும் ஆகாயத்தின் சகலவித பறவைகளையும் மண்ணினாலே உருவாக்கி. ஆம் தேவஜனமே, மனுஷனை மாத்திரம் கர்த்தர் மண்ணினால் உருவாக்கவில்லை. பாருங்கள், எல்லா மிருகங்களையும் வானத்து பறவைகள் எல்லாவற்றையும் அவர் மண்ணிலேதான் உருவாக்கினார் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. மண்ணிலே உருவாக்கப்பட்டிருந்த உயிரினங்கள் எல்லாமே ஆகாரத்திற்காக கர்த்தரை மாத்திரம் நோக்கி பார்க்கிறது என்று சொல்லி சங்கீதத்திலே நாம் வாசிக்கிறோம். ஆனால் மனிதனாகிய நாம் மட்டும் என்ன நினைக்கிறோம்? நம்முடைய பலத்தை நம்புகிறோம், நம்முடைய வேலையை நம்புகிறோம், நம்முடைய எதிர்காலத்திலே நாம் சேர்த்து வைக்கக்கூடிய பொருட்களை நாம் நம்புகிறோம், ஆஸ்திகளை நம்புகிறவர்களாய் இருக்கிறோம். கர்த்தரை நம்புகிறோமா? காட்டு மிருகங்களுக்கும் ஆகாயத்து பறவைகளும் ஏன் உற்சாகமாகவும் இதோ ஏன் அவைகள் எந்தவித கவலையும் இல்லாமல் இருக்கிறது என்றால், அவைகள் எல்லாம் தன்னை உண்டாக்கின கர்த்தரை நோக்கி பார்த்து கொண்டே இருக்கிறது. அதிகாலையில் எழும்பும் பொழுதே சத்தம் இடுகிறது. அதனுடைய சத்தத்தினாலே, அதனுடைய இதோ வார்த்தையினாலே, அதனுடைய குரலினாலே தேவனை உயர்த்துகிறதா இருக்கிறது. நீங்கள் அதிகாலையில் ஆண்டவரை துதிக்கிறீர்களா எழுந்தவுடனே? இல்லை, அல்லது எழுந்தவுடன் வேலைக்கு முக்கியத்துவம் கொடுத்து எல்லா வேலைகளையும் பரபரப்பாக செய்கிறீர்களா? தேவ ஜனமே, மண்ணினாலே நம்மை போல உருவாக்கப்பட்ட ஜீவன்கள் எல்லாம் கர்த்தரை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறது, ஆகாரத்திற்காக, சுகத்திற்காக, பலத்திற்காக. ஆனால் ஆறறிவு படைத்த நம்மோ நம்மையே பார்த்து கொண்டிருக்கோம், நம்மையே நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலே கர்த்தருடைய சமூகத்திலே அந்த ஜீவன்களைப் போல நாமும் நம்மையே அர்ப்பணித்து, நீங்க கொடுத்த சுவாசம்பா, நீங்க கொடுத்த ஜீவன்பா, நீங்க கொடுத்த வாழ்க்கைப்பா, நீங்க கொடுத்ததுப்பான்னு அவரை உயர்த்தும் பொழுது நிச்சயம் எல்லா ஆசீர்வாதத்தினாலும் உங்களை நிரப்புவார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக உயிரினங்கள் உம்மை நோக்கி பார்க்க மனிதர்களாகிய நாங்கள் அடிக்கடி எங்கள் சுயத்திலே நாங்கள் உழன்று விடுகிறவர்களாய் இருக்கிறோம். சுவாமி, எங்களை மன்னிங்க, எங்களை ஏற்றுக்கொள்ளுங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் உம்மை மாத்திரம் நாங்கள் உயர்த்த, உம்மையே நாங்கள் நோக்கி பார்த்து கொண்டிருக்க எங்களுக்கு கிருபைகளை கொடுங்க. எங்களையோ எங்களுடைய சுற்றி இருக்கிற காரியங்களை நாங்கள் நோக்கி இதோ சோர்ந்து போகாதபடிக்கு ஆண்டவரே, உம்மை நாங்கள் முதலாவது வைத்து அந்த நாளை தொடங்க எங்களுக்கு கிருபை கொடுங்க. இந்த நாள் ஆசீர்வாதமான நாளாக எங்களுக்கு இருக்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.